கொடைக்கானல் காவல்துறையினர் சுற்றுலா தலங்களில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானலில் கொடிகட்டி பறக்கும் காளான் கஞ்சா போதை வஸ்துக்கள் விற்பனை தடுப்பதற்காக டிஎஸ்பி மதுமதி தலைமையில் கொடைக்கானல் காவல் ஆய்வாளர் பாஸ்கரன், குற்றப்பிரிவு ஆய்வாளர்கள், சார்பாய்வாளர்கள் அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டனர். நட்சத்திர ஏரி சாலை, நாயுடுபுரம் டிப்போ மற்றும் அனைத்து சுற்றுலா பகுதிகளிலும் காளான் மற்றும் கஞ்சா விற்பனை மறைமுகமாக உள்ளதா என்ற கோணத்தில் சோதனையில் ஈடுபட்டனர். சந்தேகப்படும் வகையில் வந்த வாகனங்கள், சுற்றுலா வழிகாட்டிகள், வாடகை வாகன ஓட்டுநர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளிடம் சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் சுற்றுலா தலங்கள் மற்றும் கொடைக்கானல் நுழைவாயில் பகுதிகளில் பல இடங்களில் பதாகைகள் வைக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் சுற்றுலா பயணிகள் கஞ்சான் காளான் வேண்டும் என்று கேட்டாலோ அல்லது விற்பனை செய்தாலோ அவர்கள் மேல் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் ஒரு லட்சம் ரூபாய் அபராதமும் பத்து வருட சிறை தண்டனையும் வழங்கி தரப்படும் என்று டிஎஸ்பி மதுமதி கூறியுள்ளார். மேலும் கடந்த மாதங்களாகவே இருபதுக்கும் மேற்பட்ட கஞ்சா மற்றும் காளான் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தங்கும் விடுதிகளில் காளான் கஞ்சா விற்பனை செய்தால் வங்கி கணக்கு முடக்கப்படும், ஹோட்டல் உரிமம் போன்றவைகள் உடனடியாக ரத்து செய்யப்படும் எனவும் கூறப்படுகிறது.
மேல்மலை கிராமங்களில் மலை உச்சி மேலே டென்ட் கூடாரங்கள் அமைச்சு அங்கே தான் மேடம் போதை காளான், இந்த போதை வஸ்துக்கள் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அதன்படி இப்போ அந்த காளான் காட்டேஜில் சீல் வைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படுமா? அப்புறம்
அதாவது பெர்மனன்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் இல்லை, அது ஃபுல்லாகவே எல்லாமே வந்து temporary structure, A frame, dome house இது மாதிரி.
temporary
இப்போ ஒவ்வொரு வீக்கெண்டுமே நாங்கள் ஒவ்வொரு ஏரியா ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். லாஸ்ட் டைம் வட்டக்கானல், அடுத்து கூக்கால், இந்த மாதிரி ஏரியா எல்லாமே ஒவ்வொரு வீக்கெண்ட் வந்து நம்ம ஜாயிண்ட் ரெய்ட் பண்ணி பண்ணிட்டு தான் இருக்கோம்.
இல்லை, இப்போ
நீங்கள் சொல்கிற மாதிரி டென்ட்டும் வந்து பண்ணப்படும்.
இல்லை மேடம், இப்போ டென்ட் ஹவுஸு இந்த மாதிரி சீல் வைக்கிறீங்க, அது ஒரு ஒரு மாதத்துலேயே திறக்கப்படுதில்ல, அதனால் திரும்பவும் அந்த சூழ்நிலைகள் நடக்குதுல்ல.
இப்போ டெம்பரரி ஸ்ட்ரக்சர் ரன் பண்ணுற ஓனர் மேலே எதுவும் நடவடிக்கை?
பெர்மனெண்ட்டாக அதை சீல் வைக்கிறதுக்கு எதுவும் நடவடிக்கை வேறு கோட்டாட்சியர் அந்த மாதிரி கலெக்டரேட்டு அந்த மாதிரி இன்டிமேட் எதுவும் பண்ணியிருக்கீங்களா?
இது அவங்க ரெவன்யூ சைடில் தான் சொல்லணும். சீல் வைக்கிறது வந்து நம்ம
பூம்பாறை சைட்லனா மேடம் இரவு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வனப்பகுதிக்கே வந்து டூரிஸ்ட்டை கூப்பிட்டு போயிட்டு விலங்குகளை காமிக்கிறாங்க. பக்கத்தில் அங்கே எல்லாமே போதை கலாச்சாரம் அங்கே தான் உருவாகுது. எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா பூம்பாறையில் வந்து கேம்பஸ் சொல்லி இப்போ முடிக்கும் ரன்னிங்கில் தான் இருக்குது மேடம்.
அதாவது நைட் சஃபாரின்ற முறையில் வந்து கூப்பிட்டு போகிறாங்க.
அதுவும் ஆபத்தான முறையில் தான் அந்த ஜீப்லலாம் பயணங்கள் மேற்கொள்ளப்படுது.
இதுக்கும் வந்து நாங்கள் அதுக்காக தான் மேல்மலை கிராமத்துக்கே ஒரு தனியான அவுட் போஸ்ட் போட்டு தனியாக ஸ்ட்ரென்த் வாங்கி அங்கே எப்போவுமே இரவு இரவு ரோந்து பணியாக இருக்கட்டும், இல்லை பகல் பீட் ஆஃபீஸர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பண்ணுறதுக்கு நாங்கள் டே பீட் நைட் பீட் ரெண்டுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணுற ஐடியாவில் தான் இருக்கோம்.
மேடம், இப்போ மேல்மலையில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, விறகுக்கு போகிறாங்கல்ல, அவங்க தான் போய் விறகுக்கு போகிறவங்க தான் உள்ள காளானை பறிச்சுட்டு வந்து வெளியே கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஏதாவது அவேர்னஸ் எதுவும் கொடுப்பீங்களா மேடம்?
நாங்கள் எல்லா ஊர் ஊர் கிராமங்களையுமே எப்போது ஏதாவது ஒரு பெட்டிஷன் விசாரிக்க போனாலும் ஒரு ஆஃபீஸர்ஸ் எல்லாரும் போகும்போது கண்டிப்பாக அங்கே இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணி இந்த மாதிரி இந்த பகுதியில் யார் மேலே என்ன கேஸ் கொடுத்துருக்கோம், இனிமேல் நீங்கள் யாராவது பண்ணுனா அவங்க மேலே என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இருக்கும் அப்படிங்கிற எல்லாமே தகவல் கொடுத்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் போட்டுட்டு தான் வந்துட்டுருக்கோம்.
மேடம், தொடர்ந்து அந்த சம்பவத்தில் ஈடுபடுறவங்களுக்கு கடுமையான நடவடிக்கை இது வரைக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுக்கலையே மேடம். நம்ம
தொடர்ச்சியாங்கிறதே இல்லை. ஒருத்தர் ஒரு பர்சன் உள்ளே போயிட்டு வராங்கனாலே அவங்களுக்கு பெயில் கிடைக்கவே நியர்லி ஒரு டென் டு டுவெல் மந்த்ஸ் ஆகுது இந்த கேஸில் பெயில் கிடைக்கிறதுக்கே. ஸோ கன்விக்ஷன் ஆன இப்போ ஒரு ரெண்டு மூணு கேஸ் கன்விக்ஷன் ஆயிருக்கு. கன்விக்ஷன் ஆனால் they got ஒரு டென் இயர்ஸ் வந்து பனிஷ்மெண்ட் இருக்குது. So it's a strict implementation தான். நாங்களும் அதை கேரி ஓவர் பண்ணிட்டு தான் இருக்கோம் இந்த தடவை.
இந்த கஞ்சா காளானை கட்டுப்படுத்தணும்னு சொல்லி தான் வட்டக்கானலில் கடந்த சில வருடங்களுக்கு முன்னால் போலீஸ் சோதனை சாவடி அமைச்சாங்க. ஆனால் இது வரைக்கும் செயல்படாமல் இருக்குது. ஒரு சில மாதங்கள் மட்டும் செயல்பட்டு செயல்படாமல் இருக்குது. அது திரும்ப செயல்படுமா மேடம்?
இப்போ எங்களோட ஃபோக்கஸ் மேல்மலை கிராமத்துக்கு எங்கள் ஓபி ஓப்பன் பண்ணுறது தான் இருக்குது.
இப்போ வட்டக்கானலில்
வட்டக்கானல் வந்து நாங்கள் தனியாக போய் ரெய்ட் பண்ணிக்கிற அளவுக்கு இருக்குது.
இந்த போதைப்பொருள் தடுப்பும் தனிப்படை இருக்கு அமைச்சிருக்கீங்க.
அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட ஸ்ட்ரென்த் இல்லை. எங்கள் டீம் க்ரைம் டீம் சேர்ந்து இன்ஸ்பெக்டர் தலைமையில் எஸ்ஐ தலைமையில் வந்து மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. தேவைப்பட்டால் நானும் வந்து தனியாக ரைட் பண்ணுவோம்.
ட்ரெக்
நைட்டில் வந்து நைட் டைம் காட்டேஜஸ் இந்த மாதிரி இருக்கிறத வந்து தனியாக ரைட் பண்ணுறோம்.
இன்றைக்கி ஏதாவது அரெஸ்ட் இருக்கா மேடம்?
இந்த ட்ரெக்கிங் கைடுன்றவங்கள கொஞ்சம் கூப்பிட்டு எச்சரிக்கை பண்ணால் நல்லா இருக்கும். அவங்க ட்ரெக்கிங் பண்ணுற பேர் வழியில் கொண்டு போய் இந்த வளங்களை கொண்டு விட்டுறாங்க. அதை கொஞ்சம் கூப்பிட்டு எச்சரிக்கை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
இதை இதை வந்து நான் எடுத்துக்கிறேன். இதையும் ஒரு பரிசீலனை பண்ணிக்கிறேன்.
மேடம், இன்றைக்கி ஏதாவது அரெஸ்ட் இருக்கா மேடம்?
இன்னைக்கு.